அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஆட்சிக்கு வராமலே சீமான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சாதனைகளை பண்ணியிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்னென்ன சாதனைகளை பண்ணியிருக்காரு அப்படின்றது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சீமான் ஒரு போராட்டத்தை முன் வச்சாரு அப்படின்னா அந்த போராட்டம் வெற்றி அடையுதோ இல்லையோ அரசாங்கம் அந்த கேள்விகளுக்கு நிச்சயமாக பதிலளிப்பாங்க அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால தான் தமிழ்நாட்டில் எந்த ஒரு போராட்டம் நடந்தாலுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானை வர சொல்லுங்க அப்படின்னும், எங்க அண்ணன் சீமான் வந்தா மட்டும்தான் எங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சீமானை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அன்போடு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது சீமான் மேல உள்ள பயம் அப்படின்னு சொல்றதை விட சீமான் வந்தாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் சீமானுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காகவே அந்த போராட்டத்தில் கலந்துப்பாங்க அப்படின்னும், அந்த போராட்டம் ஒரு மாபெரும் கூட்டமாக மாறி அரசாங்கத்தை திக்குமுக்க ஆட வைக்குது அப்படின்ற காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா சீமான் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாலே அதை உடனே முடிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக அரசாங்கம் ஏதாவது ஒரு விடையை அந்த போராட்டத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், அரசாங்க ஊழியர்களுக்கு உதவி உயர்வு போராட்டம் அப்படின்னு எல்லா அரசாங்க சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் கூட சீமான் வந்தாதான் எங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு நேரடியாகவே சீமானை வரவேற்றதும், சீமான் நீங்க போராட்டத்திற்கு வரணும் அப்படின்னு கேட்டதும் பாத்தீங்கன்னா நிறைய வீடியோக்களாக வெளியாகி இருந்துச்சு. இப்படி அரசாங்க ஊழியர்களுக்கே சீமான் வந்தா மட்டும்தான் பதில் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை பாத்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. இந்த வகையில சீமான் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனையே என்ன அப்படின்னா இந்த ட்ரைப்ஸ் அப்படின்றவங்கள ஒரு கம்யூனிட்டியாக மாத்தினதே சீமான் அவர்கள் தான் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுது. ஆரம்பத்துல இந்த ட்ரைப்ஸ் அப்படின்ற மக்களை ஒரு ஒதுக்கீடாக வச்சிருக்கும் போது சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா அவங்கள கம்யூனிட்டிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஏகப்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்து கிட்டத்தட்ட அரசியல் கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே ஏகப்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக போராடி தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கம்யூனிட்டியாக அந்த மக்களை மாத்திருக்காரு சீமான். ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ளணுமோ அவை அனைத்துமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக சீமான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினாலேயே மக்களின் முதல்வன் சீமான் தான் அப்படின்னு மக்கள் பாத்தீங்கன்னா சீமானை அன்போடு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சீமான் பண்ணியிருக்கிறதுலே மிகப்பெரிய சாதனையாக நீங்க எதை பாக்குறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நம்ம அடுத்த வீடியோல அதை பேசலாம். நன்றி, வணக்கம்.